Hi, welcome to ARB Views. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன செடிகள்லாம் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம் டீட்டெயிலாக. ஜென்ரலாக இப்போது பார்த்தீங்கன்னா மழைக்காலம் முடிஞ்சு பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ தோட்டத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு கருவேப்பிலை மரம் இருக்குது. இது ரொம்ப பழைய மரம், பெரிய மரமும் கூட. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாமரம் இருக்குது. அதுக்கு கீழே பாட்ஸில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுருக்கிறேன். இங்கே இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஒரு நெல்லி மரம். இது அரை நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மரம் தான் இது. இது ஃபுல்லாக வந்து நாங்கள் வெத்தலை கொடி ஏற்றி விட்டுருக்குறோம். இதில் இருக்க நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா புளிப்பு கம்மியாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மரம் ஃபுல்லாகவே வந்து வெத்தலை கொடி தான் ஏறி இருக்கும். இன்னும் அதிகமாகவே வெத்தலை கொடி இருந்தது. இந்த சம்மரில் காஞ்சி போயிடுச்சு எல்லாமே. ஸோ இப்போ தான் கொஞ்சம் துளுத்து வருது. இந்த வெத்தலை கொடி வளர்ப்பு பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நான் டேக் பண்ணுறேன், நீங்கள் அப்புறமா செக் பண்ணி பாருங்கள். கீழே இருக்க தொட்டிகளில் இருக்கிறது எல்லாமே வந்து நீல கலர் சங்குப்பூ செடிகள் தான். இது காஞ்சி போகவும் செய்து, தானாகவும் துளுத்து வரவும் செய்து, விதைகள் விழுந்து ஸோ நிறையவும் பூக்கவும் செய்து. இது பார்த்திங்கன்னா மாதுளை செடி. இது நான் வந்து விதை போட்டு தான் வளர்த்துருக்கேன். இதை எடுத்து இப்போ தரையில் வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபயர் கிராக்கர் பிளான்ட்டு. இதில் வந்து குட்டி குட்டியாக வந்து ரெட் கலரில் நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். இதுக்கு நிறைய சூரிய ஒளி இருந்ததுன்னா பூக்கள் வந்து நல்லாவே பூக்கும். இதில் இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் கொத்து கொத்தாக பூக்கும் போது. இப்போ தோட்டத்தில் இறங்கி என்னென்ன செடிகள் இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இட்லி பூ செடி கூட வச்சுருக்கோம். ஆனால் அது நிறைய வளர்ந்து பூக்கள் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அப்பப்போ கட் பண்ணி விட்டுடுறோம். இது பார்த்திங்கன்னா இன்சுலின் பிளான்ட்டு. இது வந்து எந்த மெயின்டெனன்ஸுமே கிடையாது, ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். இது வந்து சுகருக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகள் வந்து புளிப்பாக இருக்கும், காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாங்கள் ஒரே ஒரு குச்சி தான் ஊனி வச்சோம். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுக்கு எந்த பராமரிப்புமே கிடையாது. கீழே கொஞ்சம் குரோட்டன்ஸும் இருக்குது. இந்த தொட்டியில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா திப்பிலி செடி. இது பார்க்குறதுக்கு மிளகு செடி மாதிரியே தான் இருக்கும், கொடியாட்டம் படரும் இது. இதில் குட்டி குட்டிகளாக காய்கள் வந்து வெள்ளை கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் கருப்பு கலரில் மாறிடும். அதுதான் வந்து திப்பிலிய காய் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது என்ன செடின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப நாளாக வளர்ந்துட்டுருக்கு. 2 செடி இருக்குது இதில். எனக்கு டவுட் என்னென்னா சப்போட்டா செடியாக இருக்குமோன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் கொடி சம்பங்கி. இது மாடியிலையும் வச்சுருக்கோம். இப்போ கீழே எடுத்துகிட்டு வந்து இந்த தொட்டியில் ஊனி வச்சுருக்கேன், நல்லாவும் வந்துட்டுருக்கு.
ஸோ தோட்டத்தை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் உரங்களும் அப்படியே வச்சிடலான்ட்டு உரங்கள் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஃபர்டிலைசர் தான். அது கூட கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் சேர்த்து வைக்கலான்ட்டு தான் ரெடி பண்ணுறாங்க. இந்த உரத்தோடு எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் கல் உப்பு தான் மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி வைப்போம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரங்களுக்கு தான் வைக்கணும். சின்ன சின்ன செடிங்களுக்கு வச்சிங்கன்னா செடிகள் வந்து ரொம்ப ஹீட்னால செடிகள் வந்து பாதிக்கும். இது எங்கள் வீட்டில் வந்து நிறைய மரங்கள் தான் இருக்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி தான் உரம் கொடுப்போம் எப்போவுமும். இப்போது இங்கே இருக்க மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மாமரம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க செடி பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் செடி. இந்த பாரிஜாதம் செடி பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் இருக்க பூ ஒன்று ஒன்றும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் ட்ரீ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப வருஷமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. காய்கள் ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டுன்னு வைக்கிது. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாமரம் வந்து அந்த கிளைகள்லாம் கவர் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ சூரிய ஒளி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால செடியில் வந்து அந்த க்ரோத்தும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அந்த மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க உரங்களை வைக்கிறதுக்காக மரத்துலேருந்து ஒரு அரை அடி தள்ளி அந்த பள்ளம் எடுத்து வச்சுருக்குறாங்க இந்த உரத்தெல்லாம் இதில் போடுறதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ராம்சீதா செடி. இதுவுமே விதை போட்டு தான் வந்திருக்கு. இத்தனை நாள் தொட்டியில் இருந்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எடுத்து தரையில் வச்சோம். இது நாங்கள் கொல்லிமலை போகும்போது அங்கே வாங்கிட்டு வந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை ஊனி விட்டது. இது ஒரு கருவேப்பிலை மரம் இங்கே ஒன்று இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ராம்சீதா மரம் தான் இதுவும். இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு சும்மா விதையெல்லாம் தூக்கி போட்டோம், அதுலேருந்து முளைச்சி வந்து நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு இந்த செடியும். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி மரமும் இருக்குது. நிறைய காய்களும் வச்சுருக்கு அதில். இந்த ராம்சீதா செடிக்கு எதிர் பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி செடியும் வச்சுருக்கோம். இது கீழே பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கி, இங்கே தரையிலையும் ஒன்று ஊனி விட்டுருக்கேன். இதுவும் வந்து ரெட் கலர் செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி தான் இதுவும். இந்த பக்கம் ஒரு பெரிய மாமரம் இருக்குது. இதில் இருக்க காய்களும் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாமரத்தில் வர காய்களில் கொஞ்சம் பூச்சி தாக்கமும் இருக்கும்.
ஸோ நீங்கள் அங்கே கீழே பச்சை கலரில் பார்த்துட்ருக்குது எல்லாமே வெத்தலை தான். எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்கள் வெத்தலை. ஸோ இந்த மட்டையெல்லாம் கிளியர் பண்ணி இந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் இப்போ காட்டுறது ரெண்டுமே மாமரம் தான். இது சின்ன சின்னதாக இருந்தது. ஸோ நிறைய மாமரம் இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அது ரெண்டுத்தையுமே கட் பண்ணிட்டோம். இந்த பக்கமும் ஒரு தென்னை மரம் இருக்குது. ஸோ சுற்றி மாமரமும் தென்னை மரமும் இருக்கிறதுனால கீழே நிழல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் எந்த காய்கறி இல்லை பூக்கள் வச்சாலும் வந்து சரியாக வர்றதில்லை. அதனால் எல்லாமே வந்து நான் மாடியில் வச்சுருக்கேன் தொட்டியில். ஸோ இங்கே இருக்கிறது பாருங்கள், ஃபுல்லாக வெத்தலை தான். எவ்வளோ வெத்தலை வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது ஒரே ஒரு கிளை தான் எடுத்து நட்டு வச்சோம், அப்படியே ஃபுல்லாக படர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ அங்கே ஒரு மரம் பார்த்துட்ருக்கீங்களா, அதுவும் மாமரம் தான். இந்த பக்கம் ஒரு தென்னை மரம் இருக்குது. கீழே நிறைய வந்து ரத்னாம்பரம் நிறைய இருந்தது. ரத்னாமரம் தான் வந்து கனகாம்பரத்தில் ஒரு வெரைட்டி, நல்லா ஊசி மாதிரி இருக்கும் பூ, நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ அந்த செடி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான செடி. என்னன்னு பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் செடி இது. இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த லிங்கை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் இருக்க பூவோட பார்க்கறதுக்கே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வாசனையும் வந்து ஒரு நல்ல பழ வாசனையோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பூ இது. ஸோ அதோட காய்கள் தான் வந்து கீழெல்லாம் விழுந்திருக்கு பாருங்கள். இந்த காய்களை பார்த்தாலே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். ஆனால் இது எடிபிள் கிடையாது. பூக்கள் பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காய்களாக மாறிடும். காய்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், பச்சை கலர் காய்கள் வந்து கொத்து கொத்தாக இருக்கும். இந்த மனோரஞ்சிதம் செடி வளர்ப்பு பற்றி ஃபுல் வீடியோ வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அந்த லிங்க்கும் டேக் பண்ணுறேன், அப்புறமா செக் பண்ணி பாருங்கள். இந்த மனோரஞ்சிதம் செடி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நோனி மரம் ஒன்று இருக்குது. இது கேன்சருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்க ஃப்ரூட்ஸு. இந்த வேலியில் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரண்டை தான் ஏற்றிருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நத்தைகள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் கூட அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள் கண்டிப்பாக. இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் மரம் தான் இது. இது ஏன் இந்த கல் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லலாம் இந்த மரம் வந்து காய்ப்பே இல்லை. ஸோ அதில் வந்து காய்க்கிறதுக்கு சில பேர் வந்து ஆணிலாம் அடிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கிளைகள் பிரியிற இடத்துல பார்த்தீங்கன்னா கல்லுகள் வச்சோம் அப்படின்னா காய்கள் வந்து நிறைய கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வருஷம் ஃபுல்லாக காய்கள் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மரத்தில். என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ காய்கள் இருக்குது.
இதுவும் ஒரு நார்த்த மரம் தான். இது ஆரம்பத்துலேருந்தே காய்க்குது, அதனால் எந்த கல்லும் வைக்கலை இதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் ஸ்டார் ஃப்ரூட் செடி. இதுவும் நாங்கள் வந்து விதை போட்டு தான் வளர்த்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து ஒரே ஒரு காய் வச்சுது. அதுக்கப்புறம் இது வரைக்கும் இன்னும் காய் இல்லை. ஸோ எப்போ காய்க்கும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி விதையிலேருந்து போட்டு வர மரங்களுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்தை கடியில் தான் வச்சுருக்குறோம். இங்கே கொஞ்சம் வெயில் படுறதுனால இது கொஞ்சம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு நெல்லி மரம் இருக்குது. இது நல்லா புளிப்பாக இருக்கும், ஊறுகாய்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் எங்கள் தோட்டத்தோட ஃபுல் வியூ. வாங்க இப்போ உரங்கள்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை எப்படி மரத்துக்கு வைக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். எல்லா மரத்துலேருந்தும் ஒரு அரை அடி தள்ளி ஒரு பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் தான் இந்த உரத்துகளை போடணும். போட்ட அப்புறமா பார்த்திங்கன்னா மண் போட்டு மூடி விட்டுடணும். நாங்கள் தோட்டத்தை க்ளீன் பண்ணிகிட்ருக்க இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா என் பொண்ணு தீபாவளிக்கும் இந்த கார்த்திகை தீபத்துக்கும் வெடிச்சிட்டு மிச்சமாக இருக்கிற இந்த பட்டாசுகளை வந்து இந்த நெருப்பில் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு ஒரு மரத்துக்கும் உரங்கள் கொடுத்ததுக்கப்புறமா மறக்காமல் எல்லா மரங்களுக்குமே வந்து தண்ணி நிறைய ஊற்றணும். இது தொடர்ந்து ஒரு வாரம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உப்பு மஞ்சள் எல்லாமே கரைஞ்சி அந்த மண்ணோட மிக்ஸ் ஆகும். நான் தொட்டியில் காட்டின அந்த மாதுளை செடியை இந்த இடத்துல தரையில் ஊனி வச்சுட்டோம். அவ்வளோதான், தோட்டத்தை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், தோட்டம் இப்படி தான் இருக்குது. க்ளீனிங் இந்த சென்ஸ் இங்கே விழுந்திருக்க இலை தலையை எல்லாமே வந்து வாரத்தில் ஒரு நாளாவது க்ளீன் பண்ணாதான் ஓரளவுக்கு தோட்டம் வந்து சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.